நீங்க பின்னாடி பாக்குற இந்த சிவன் கோயிலுக்குள்ள ஒரு சிவன் இருக்காருங்க. இந்த ஊர்ல யாருமே பராமரிக்காம அந்த சிவனை விட்டு ஒரு பாம்பு புற்று வந்து பாத்தீங்கன்னா கட்டி சிவன் முழுக போற நேரத்துல கடைசியா வந்தவங்க தான் ரெண்டு பேரு, ஜீவா கௌதம் அப்படிங்கிற கைலாயா வாத்தியம் வாசிக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஊருக்கு யதார்த்தமா வந்திருக்கிறாங்க. அப்படி வந்தப்ப உள்ள அந்த சிவன் இருக்கிற நிலையை நீங்களே பாருங்க. இந்த நிலையை பார்த்தா யாருக்குமே நம்ம கண் வந்து துடிக்கும் இல்லைங்களா? அது அவங்களுக்கு ஏற்பட்டு அந்த சிவனை அப்பையிலேருந்தே வந்து பாத்தீங்கன்னா பராமரிப்பு பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்க பண்ணதோட மட்டும் இல்லாம பள்ளி கல்லூரி படிக்கிற மாணவர்கள், அந்த கைலாயா குழுவில் இருக்கிற அந்த அனைத்து மாணவர்களும் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது பேருக்கு மேற்பட்டோர் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவில்ல தொடர்ந்து வந்து பணிகள் செய்ய வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தாங்க பணிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. இங்க வந்து பூஜைகள் செஞ்சுட்டு தான் வழிபாடு பண்ணிட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா கல் பள்ளி கல்லூரிக்கே போறாங்கிறது ஒரு சிறப்பான விஷயம். இந்த காலத்துல இந்த மாதிரி மாணவர்கள் எங்க இருக்காங்க சொல்லுங்க.
சோளிங்கர் அருள்மிகு சோழபுரீஸ்வரர் திருக்கோயில் கைலாய வாத்திய குழுவை சேர்ந்த இளைஞர்கள், சிறுவர்கள் தான் இந்த கோவிலை வந்து இன்னைக்கு வரைக்கும் கடந்த எட்டு வருடங்களாக பராமரிக்கிறாங்க. அவங்க வந்து காலையில வந்து அந்த பூஜை பண்றதுக்கு வருவாங்க. இங்க கரண்ட் வசதி கிடையாது, வழி ஒரு ப்ராப்பரா இல்ல. அத்தனையும் கடந்து வந்து இங்க வந்து நின்னா உள்ள வந்து சுவாமி மூலவர் மேல பாத்தீங்கன்னா பாம்பு இப்ப இருப்பாருங்க. இவங்க வந்து அமைதியா ஓரம் நிப்பாங்க. அந்த பாம்பு வெளியே போன பிறகு பாத்தீங்கன்னா இவங்க வந்து தண்ணி கூட இங்க வசதி கிடையாதுங்க. அங்கிருந்து போய் தண்ணி எடுத்துங்க வருவாங்க. இங்க வயல்வெளியில தண்ணி ஓடனா சரி, இல்லைன்னா போயிட்டு அங்கிருந்து தண்ணி எடுத்தாந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அவங்க ஸ்கூலு காலேஜ் கிளம்புற வேலையை செய்வாங்க. லாக்டவுன் காலத்துல, கொரோனா லாக்டவுன் காலத்துலயும் பாத்தீங்கன்னா தீவிரமா இங்க வழிபாடு நடந்துச்சுங்க.